Viruchigam. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இப்போது எட்டாம் இடத்துல குரு மாறுகிறார். இது வரைக்கும் ஏழாம் இடத்துல இருந்தார். உங்களுடைய தனாதிபதி தன்னுடைய தன வீட்டையே பார்க்க போகிறார். எட்டாம் இடம்ன்றது அஞ்சு கூடையவர் எட்டுல மறைஞ்சு ரெண்டாம் இடத்துல இருக்க போறார். காசு பணத்தை கொடுக்க போகிறார். ஆனா அந்த காசு பணத்தை வேறு மாதிரியான வழிகளில் கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் இது. ஏற்கனவே உங்களுடைய ராசிநாதன் இவ்வளவு நாள் வந்து கொஞ்சம் கடுமையா இருந்துட்டு இன்னும் ரெண்டு மூணு மாசத்துக்கு நீச்சம் என்கின்ற நிலைமையிலையும் எட்டுல மறைனா ராசிநாதனுடைய பலவீனமும் இருக்குது. ஆனா உண்மையை சொல்லப்போனா ஓரளவிற்கு நல்ல பாதுகாப்பான அமைப்புகள் தான் இப்போ வரும். ஆனா வந்து ஒண்ணு என்னன்னா கொஞ்சம் எதிர்பார்த்து ஏமாற வைக்கக்கூடிய அமைப்பு இந்த எட்டாம் இடம். எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு வந்து பன்னெண்டாம் இடத்தையும் பார்ப்பார். இது வரைக்கும் வெளிநாடு வெளிமாநிலம் போவதற்கு தடை இருந்தவர்கள் தூர இடங்கள்ல போய் படிக்கணும், எம்பிபிஎஸ் வெளிநாட்டில் போய் படிக்கணும், சிங்கப்பூர் போகணும், மலேசியா போகணும், அமெரிக்கா போய் படிக்கணும், அந்த காலேஜ் எம்ஃபில் படிக்கணும், எம்எஸ் எம்எஸ் படிக்கணும், பிஹெச்டி பண்ணணும், இந்த மாதிரியான உயர்நிலை படிப்புக்காக வெளிநாடு வெளிமாநிலம் போக வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இருப்பவர்கள் எல்லோருக்குமே இந்த எட்டாம் இடத்து குரு பயிற்சி நல்ல விஷயங்களை செய்யும். அதே நேரத்தில் வேற மாதிரி உள்நாட்டுக்குள்ளே இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நிறைய டிராவல் இருக்கும், கடுமையான டிராவல், எல்லாத்துலேயும் அடிக்கடி பயணம் செய்ய வைக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது குருவினால் உண்டு. அடிக்கடி ட்ரெயின் பஸ்ஸு ஃப்ளைட்டுன்னு பறந்துக்கிட்டே இருப்பீங்க. காலில் இவனுக்கு சக்கரம் கட்டியிருக்கியா, நேற்று இங்கே பார்த்தா என்ன, இன்னைக்கு பார்த்தா இங்கே இருக்கிறான் என்று சொல்வார்கள் இல்லையா? இது போன்ற அமைப்புகள் எல்லாவற்றையும் இங்கே இப்படி பன்னிரெண்டாம் இடத்தோடு தொடர்பு கொள்ளுகிறதைய குரு தான் செய்வார்ன்றதுனால கண்டிப்பாக அடிக்கடி பயணங்கள் இருக்கும். ஆனால் அந்த பயணங்களால் பெரிய அளவில் முன்னேற்றம் இருக்காது. பயணங்கள்னால சக்ஸஸ் இருக்குமான்னு பார்த்தா ஒன்றுக்கு மூணு தடவை போனாதான் அவரை போய் பார்க்க முடியுன்ற மாதிரி.